அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். அது நம்ம ஒவ்வொருவரும் இல்லாமல் இருக்க கற்றுக்கொண்ட ஒன்றாகும். ஆனால் ஆனால் இன்று நான் கவிஞர் வித்யாசாகர் எழுதிய கோபத்தின் முக்கியத்துவத்தை வெளிப்படுத்திய ஒரு கவிதையை வாசிக்கப் போகிறேன். தலைப்பு: இதயங்கள் அறுபடாத கோபம் வேண்டும். கோபத்தின் உச்சத்தா கோபத்தின் உச்சத்தில் வாழ்வில் அவலங்களே கட்டி கைகொட்டி சிரிக்கின்றன. நரநரவென்று மென்ற பற்களின் நசுக்குகளில் இரத்த உறவுகளே சிக்கி தவிக்கின்றன. உணர்ச்சி பொறுக்கா நரம்பு புடைப்பில் உறங்கா இரவுகளே கோபத்தின் சாபம் ஆகின்றன. கோபம் ஒரு ஆயுதம் என்று ஐந்து பட்ட கை காலில் கூட வாளை வீசி அறுக்கப்பட்ட இதயங்கள் தான் கொட்டி கிடக்கின்றன. இளமை தொலைந்தும் முதுமை கடந்தும் மரணத்தின் உச்சம் வரை கோபத்தின் கரை அகலாமலே உயிர்களும் பிரிகின்றன. நட்பு மறந்து நன்றி துறந்து கோபத்தால் துச்ச துச்சப்படை படுப்ப படுத்தப்பட்ட உறவுகளை மீண்டும் சிரித்து சிரித்து கொள்ளும் ஒரு நாளில் கோபம் முழுமை மீட்டு தருவதில்லை. இதயங்கள் அறுபடாத கோபமும் உணர்ச்சி பெருக்கலை புரிதலும் நன்மை பிறப்பிக்கும் நோக்கும் கொண்டு தனக்குள் தானென்றும் செருக்கும் இல்லாமல் வரும் கோபமே இச்சமூகத்தின் மாபெரு ஆயுதம் என்று கொள்க. நன்றி, வணக்கம்.